வணக்கம். நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்திற்கு தற்பொழுது முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசி மூலம் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி சென்றிருக்கக்கூடிய அவர் அங்கு பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தூத்துக்குடியிலிருந்தே தற்பொழுது அவர் தொலைபேசி மூலம் தனது ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்திருந்த நிலையில் முதல்வர் அவர்கள் எந்த ஒரு ஆறுதலையும் தெரிவிக்கவில்லை என்று தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முதல்வர் அவர்கள் தொலைபேசி மூலம் தனது ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி நகரை சேர்ந்த போலீஸ் தம்பதிகளான சரவணன் கிருஷ்ணகுமாரியின் மகள் சுபாஷினும் கவினும் பார்த்தோமெனால் காதலித்து வந்தனர். பெண்ணின் வீட்டிற்கு காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் கடந்த 27ஆம் தேதி கேடிசி நகரில் சுபாஷினியின் சகோதரரான சுர்ஜித் கவினை வெட்டி கொலை செய்தார். நெல்லையில் நடைபெற்ற இந்த ஆணவ படுகொலை தமிழகத்தை உலுக்கியது. கொலை நடைபெற்ற அன்றே சுர்ஜித் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். அதே போன்று தற்பொழுது வரை பார்த்தோமேனால் கவின் அவர்களுடைய குடும்பத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், அதே போன்று தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி, KN Nehru உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்து அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பிலும் நிதி உதவியானது அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களும் தொலைபேசி மூலம் தனது ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள், தைரியமாக இருங்கள் என்றும் தனது அந்த ஆறுதல் செய்தியில் அவர் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.